Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப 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 சூப்பரான பக்தி வீடியோவாக பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அமாவாசை செவ்வாய்க்கிழமை. நான் வந்து ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து சரி அமாவாசைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சரி எப்போவுமே வந்து சும்மா அப்படியே குளிச்சுட்டு போயிட்டு பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மேக்கப் போட்டுட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐலைனர் காஜல்லாம் லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு, ஏன்னா கொஞ்சம் டைம் இருந்தது எனக்கு. கொஞ்சம் காலையில் ரொம்ப சீக்கிரமாக எழுந்தேன் நான். பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு சாமிக்கு வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு வந்து நான் பூஜை பண்ணுறேன். சாமிக்கு பிரசாதமாக பார்த்திங்கன்னா ஆரஞ்சும் ஆப்பிள் வச்சேன். அமாவாசைக்கு வந்து சாமி கும்பிட்ற பழக்கம் எங்கள் மாமியார் வீட்டில் இருக்குது. எங்கள் மாமியார் மாமனார் இருக்கிறதால ஏ நாங்கள் வந்து கும்பிடக்கூடாது இல்லையா, அவங்க வந்து தான் சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் இங்கே இருக்கிறதால நாங்கள் இங்கே கும்பிட்றதில்ல, ஊருக்கு போனோம்னா கும்பிடுவோம். பார்த்திங்கன்னா நான் எப்பயும் பண்ணுற பூஜை தான் இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை தான் நான் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து காஃபி போட்டு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வயிறு வந்து ஃபில் ஆகணும். ஏன்னா இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு டயர்டு, அதனால் வந்து முதல்ல அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மஞ்சள் பூசணி. மஞ்சள் பூசணி வந்து ரொம்ப நல்லது, அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது கோவக்காய் வந்து நேற்று பாப்பாங்க ஃப்ரை பண்ணாங்க, அவங்க நல்லா பண்ணவே இல்லை. அதனால் நான் திரும்ப கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நேற்று வந்து பாப்பா மிளகாத்தூள் நிறைய போட்டதால் காரமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, தயிர் வந்து தாளிக்க போகிறேன். சேமியா வந்து ஆனால் கா செய்யலான்னு நினச்சேன், பட் பிள்ளைங்க வந்து வேண்டாம் நான் நீ சாப்பாடே சாப்பிட்டுக்கிறேம்மான்னு சொல்லிட்டு சாப்பாடு தான் சாப்பிட்டாங்க. சரி அப்படியே எடுத்து வச்சுட்டேன் அதை நான். பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு நான் வந்து படுத்தேன் சும்மா அப்படியே தலையை கோதி கோதி. பசங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா என்னை வந்து நல்லா தூங்க வச்சுட்டாங்க, சூப்பராக தூங்க வச்சுட்டாங்க. சின்ன பாப்பா பாருங்கள் வீடியோ எடுக்கிறா, அவள் தான் வீடியோ எடுத்திருக்கா. இவ வந்து இப்படி தலையை கோதி நல்லா இந்த மாதிரி தாங்க கால் அமுக்கி தலையை அமுக்கி நல்லா தூங்க வச்சுருவாங்க பாருங்கள். பிடிச்சி கிள்றதா அது கூட எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு நான் தூங்கிட்டேன். பசங்க வந்து எனக்கு உண்மையாகவே வரேன்னு சொல்லலாம், என்னை வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. இந்த மாதிரி தான் என்னை கை கால் பிடிச்சி வர்றது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ காஃபி போட்டுன்னு வர்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் தூங்கி எழுந்தோடனே பிள்ளைங்க வந்து சூப்பராக எனக்கு டீ போட்டுன்னு வந்து கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா இவங்க தான் மாஸ்டர், டீ போட்டு கொடுக்குற மாஸ்டர். என் சின்ன பொண்ணு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற சர்வெண்ட்டை. ரெண்டு பேர் வந்து ஜாலியாக வந்து எனக்கு வந்து கா எழுந்த உடனே டீ போட்டு கொடுத்துட்டாங்க. பார்த்திங்க அவங்க நான் thank you சொன்னது அவங்களும் thank you சொல்கிறாங்க. கேட்டால் ஐம்பது ரூபாயம்மா ஒரு டீ, என்னம்மா வெளியில் போனாலே அஞ்சு டீ குடிக்கலாமே, பத்து ரூபா தான் டீயே, நீங்கள் என்ன ஐம்பது ரூபான்றீங்கன்னா எங்கள் கடையில் அவ்வளோதான் ரேட்டு அப்படின்னு ஜாலியாக பேசிட்டு விளையாடிட்டு இருந்தோம். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா டீலாம் குடிச்சிட்டு ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா காலையில் இப்போல்லாம் கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது எனக்கு. மார்னிங் ஒர்க்கே வந்து அந்த வெயிலில் ரொம்ப டயர்டாயிடுறேன், அதுக்கப்புறம் வந்து வர முடியறதில்ல. சரி ஓகே, இங்கே வந்து மண்டல பூஜை பண்ணுறாங்க. எங்கள் தெருவில் இருக்கிறவங்க தான் இன்றைக்கி வந்து அவங்களுடைய பூஜை தான். சரி கோயிலுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க, சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை கம்பில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, என் பொண்ணுக்காக வாங்கினேன், அதை நானே போட்டுக்கிட்டேன். எப்பவுமே அவங்களுக்குன்னு சொல்லி நம்ம தானே யூஸ் பண்ணிப்போம் எல்லாத்தையும். அந்த மாதிரி வந்து நாங்கள் அழகாக சூப்பராக வந்து க ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. பாப்பா வந்து டியூஷன்லேருந்து பெரிய பாப்பா அப்படியே வந்துடுவா கோவிலுக்கு. நானும் சின்ன பாப்பாவும் மட்டும் போயிட்டோம். போயிட்டு பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அபிஷேகம் பண்ணுற வரைக்கும் உட்காந்து பூஜையெல்லாம் நல்லா மனசு நிறைவாக வந்து சூப்பராக இருந்தது. ஏன்னா இவ்வளோ நேரம் மண்டல பூஜை இத்தனை நாள் நடக்குது. நாங்கள் எப்பவுமே கொஞ்சம் ரெண்டு நாள் போயிருக்கேன், அது லாஸ்ட்டாக தான் போயிருக்கோம். இன்றைக்கி தான் வந்து அபிஷேகம் பண்ணுற வரைக்குமே உட்காந்து பொறுமையாக பார்த்து சாமி பாருங்கள் சூப்பராக சிம்பிளாக அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னங்க சாப்பாடு தான், பிரசாதம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து டென்னிஸ் விளையாடிட்டு இருந்தோம். பிரசாதெல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு டென்னிஸ் விளையாடிட்டு இருந்தோம். டென்னிஸ் விளையாடும் போதே பார்த்திங்கன்னா நல்லா சொட்டாயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து சரி அமாவாசைக்கு வந்து கோவிலுக்கு போகலான்னு காலையிலேருந்தே பிளான் பண்ணோம். பட் எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. கடையில் ஒர்க்கும் அவங்களுக்கு வந்துகிட்டே இருந்தது. அதனால் வந்து சரி ஒரு எட்டரை மணி ஒம்பது மணிக்கெலாம் ஒர்க்கு முடிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு நான் பார்லர் போயிட்டு என் ஃப்ரெண்டையும் கூட்டிக்கிட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா ஓம் சக்தி கோயிலுக்கு வந்தாச்சு. ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்தது வெளியில். நாங்கள் கூட உள்ளே போக முடியாதுன்னு நினச்சோம். பட் இது வந்து லாஸ்ட்டு முடிய போகிற ஸ்டேஜுங்களாம். அதாவது வந்து அந்த வேள்வி பூஜையில் உள்ளே வந்து அந்த சுற்றி போடுறதெல்லாம் போடுவாங்க இல்லையா, அது வந்து லாஸ்ட்டு. அதனால் கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் உள்ளேயும் ஃப்ரீயாகவே இன்றைக்கி வந்து சூப்பராக பார்த்தோம். அமாவாசைக்கு நான் இந்த மாதிரி ஃப்ரீயாக பார்த்ததே கிடையாது. ஒரு வேளை லாஸ்ட் டைம் இந்த மாதிரி போகிற டைமில் பார்க்கலாம் போல். போயிட்டு தேங்காயெல்லாம் சுற்றி உடச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து தானியம், அதுக்கப்புறம் அந்த குச்சியெல்லாம் என்னமோ கொடுத்தாங்க, அதெல்லாம் சுற்றி அந்த பூஜையில் போட்டுட்டு சாமியும் சூப்பராக கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம், நிறைய பேர் அங்கே நைட்டு வந்து ஸ்டே பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே தங்கி போனால் ரொம்ப நல்லதான். வீட்டுக்கு வந்தால் பார்த்திங்கன்னா எல்லோரும் பசியோடு உட்காந்துட்ருக்காங்கங்க, எதுவுமே செய்யாமல். நான் வந்த உடனே சரி சேமியா காலையில் எடுத்து வச்ச சேமியா தான் இருக்குது, ஏன்னா டிஃபன் மாவு கிடையாதுன்னு சொல்லிட்டு சேமியா செஞ்சேன். மூணு பேரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி இருக்கிறத போட்டு சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. இவ்வளோதாங்க இன்னையுடைய ரொட்டீன் எங்களுக்கு இப்படி தான் போச்சு இன்றைக்கி. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். என்னுடைய வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.